போட்டித்தேர்வுக்கான வினா விடைகள். பொதுத்தமிழ், தமிழறிஞர்களும் தமிழ்த் தொண்டும். யாருடைய கவிதைகள் ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பேன் என்ற பெயரில் முழுமையாக தொகுக்கப்பட்டுள்ளது? சாகுல் அமீது. பேராசிரியர் சுந்தரனாருக்கு ராவ் பகதூர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் யாது? சென்னை பல்கலைக்கழகம். ரகசிய வழி என்னும் நூலினை விட்டன் பிரபு எழுதிய ஆண்டு யாது? ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறு. ஆனந்தரங்கர் காலத்தில் வழக்கில் இருந்த நாணயங்களை பொருத்துக. ஏ நானூற்றி எண்பது காசு, பி அறுபது காசு, சி இருபத்தி நான்கு பணம், டி ஒரு பொன். நானூற்றி எண்பது காசு என்பது ஒரு வராகன், அறுபது காசு என்பது ஒரு பணம், இருபத்தி நான்கு பணம் ஒரு வராகன், ஒரு பொன் என்பது அரை வராகன். விடை வந்து டி மூன்று ஒன்று நான்கு இரண்டு என்பதே சரியான விடை. திருவருட்பாவில் இடம்பெற்றுள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? விடை டி ஐயாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு. திருவிக்கா சொந்தமாக நடத்திய இதழ் எது? சி நவசக்தி. நாராய் நாராய் செங்கால் நாராய் என்ற பாடலை எழுதியவர்? விடை B Sathi Mutha Pulavar. The Old Man and the Sea என்னும் ஆங்கில புதின ஆசிரியர்? விடை A Ernest Hemingway. The Old Man and the Sea என்னும் ஆங்கில புதினம் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு? விடை சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. நெல்லை சு முத்து பணியாற்றிய நிறுவனம்? விடை சி விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம். சொற்பொருள் பொருத்துக. புதிய ஆத்திச்சூடி எழுதியது பாரதியார். ஆத்திச்சூடி எழுதியது ஔவையார். அறிவியல் ஆத்திச்சூடி எழுதியது நெல்லை சு முத்து. ஔடதம் என்பது மருந்து என்ற பொருளில் வருகிறது. விடை சி மூன்று ஒன்று நான்கு இரண்டு. கவிக்கோ அப்துல் ரஹ்மானின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் எது? விடை டி ஆலாபனை. இக்கால ஔவையார் என திரு we Kalyana சுந்தரனாரால் பாராட்டப்பெற்றவர்? விடை ஏ அசலாம்பிகை அம்மையார். திராவிட மொழிகளின் தாய் தமிழ் என கூறிய கால்டுவெல் மறைந்த இடம்? பி கொடைக்கானல். சச்சிதானந்தன் பற்றிய சரியான கூற்றுகளை தேர்வு செய்க. கூற்று ஒன்று, மகாவித்வான் நவநீத கிருஷ்ண பாரதியாரின் மாணவர். கூற்று இரண்டு, தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம் ஆகிய மூன்று மொழிகளிலும் புலமை பெற்றிருந்தார். கூற்று மூன்று, கம்பனின் மிடுக்கையும் பாரதியின் சின போக்கையும் தமது பாடல்களில் கையாண்டார். கூற்று நான்கு, அன்னபூரணி என்ற கவிதை தொகுதியையும் ஆனந்த தேன் என்ற புதினத்தையும் இயற்றியுள்ளார்.
விடை ஏ ஒன்று ரெண்டு மூன்று மட்டும் சரி. தமிழின் தொன்மையான கலை வடிவம் எது? விடை நாடகம். உ வே சா பதிப்பித்த ஐம்பெரும் காப்பிய நூல்களை கால வரிசைப்படுத்துக. விடை டி சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை. பாரதிக்கு பின் கவிதை மரபில் திருப்பம் விளைவித்தவர் யார்? விடை ந. பிச்சமூர்த்தி என்பதாகும். அழகிய சொக்கநாத புலவர் வாழ்ந்த நூற்றாண்டு எது? விடை சி பத்தொன்பதாம் நூற்றாண்டு. பொறுத்துக. தமிழ் இன்பம் எழுதியது ரா பி சேதுப்பிள்ளை. தமிழ் நெஞ்சம் மு. வரதராசனார். சங்கத்தமிழ் புலவர் வரிசை க. கோவிந்தன். தமிழ் வரலாறு தேவநேய பாவாணர். விடை ஏ மூன்று நான்கு இரண்டு ஒன்று. பொறுத்துக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி ஆறு. உ வே ச நூல் நிலையம், தேர்தலில் முத்துராமலிங்கரின் வெற்றி, நேதாஜியின் மதுரை வருகை, உ வே சாவுக்கு அஞ்சல் தலை, முத்துராமலிங்கருக்கு அஞ்சல் தலை. விடை டி மூன்று ரெண்டு ஒன்று ஐந்து நான்கு. ஊரும் பேரும் என்னும் நூலினை எழுதியவர் யார்? ரா பி சேதுப்பிள்ளை. திருக்குற்றால குறவஞ்சியை இயற்றியவர் திரிகூட ராசப்ப கவிராயர். திருக்குற்றால மக்கள் தேடும் பொருள்கள் எவை? அறம், பெருமை. பொறுத்துக. நிகண்டுகளில் சிறப்பானது சூடாமணி நிகண்டு. நிகண்டுகளில் பழமையானது சேந்தன் திவாகரம். தமிழின் முதல் அகர முதலி சதுரகராதி. தமிழ் கலை களஞ்சியங்களின் முன்னோடி அபிதான கோசம். விடை சி ரெண்டு ஐந்து ஒன்று மூன்று. அம்புஜத்தம்மாள் கூற்று பற்றிய கூற்றுகளில் தவறானதை கண்டறிக. விடை சி தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று அழைக்கப்பட்டார் என்பது தவறு. அதுவே சரியான விடை. அண்ணாமலையார் தன்னுடைய காவடி சிந்து என்னும் நூலில் யாருடைய சிறப்பை பாடுகிறார்? விடை பி கழுகுமலையில் கோயில் கொண்டுள்ள முருகன். மூவர் உலாவில் பாடப்பெறும் மன்னர்கள். விடை சி சோழர்கள். பாரிடை துயில்வோர் கண்ணில் பாய்ந்திடும் எழுச்சி நீதான் என்று பாரதிதாசன் எதனை குறிப்பிடுகிறார்? விடை பி பத்திரிகையை. புகழேந்தி புலவர் பற்றி பின்வரும் கூற்றுகளை ஆராய்ந்து விடையளிக்க. கூற்று ஒன்று, வரகுண பாண்டியனின் அவை புலவராக பணியாற்றினார். கூற்று இரண்டு, வெண்பா பாடுவதில் புகழ்பெற்று விளங்கினார். கூற்று மூன்று, கம்பர், ஒட்டக்கூத்தர், வில்லிப்புத்தூரார் போன்றோர் இவர் காலத்தில் வாழ்ந்தவர்களாவார். கூற்று நான்கு, இவர் தன்னை ஆதரித்த சந்திரன் சொர்க்கியை நளவெண்பாவில் பல இடங்களில் நினைவு கூர்ந்து பாடியுள்ளார்.
இதற்கான விடை சி ஒன்று ரெண்டு மட்டுமே சரி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா பதிவும் உங்களை வந்து சேரும். நன்றி.